ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு மசாலா கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரியட்டுங்க. இது கூட வந்து நான் வெங்காயம் சேர்க்க போகிறேங்க. சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயமும் சேர்க்குறேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து வதக்கலாங்க. உப்பு சேர்த்து வெங்காயம் வதக்கிட்டோம்னா சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கிருங்க. லைட்டாக வந்து கோல்டன் கலர் வந்துருச்சு. இந்த டயத்தில் நான் வந்து தட்டி வச்சு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. நான் மூணு பல்லு வந்து பூண்டு எடுத்திருக்கேன். அதை தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி சேர்க்கறனால வாசமாக இருக்குங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி எடுத்தங்க. அதில் வந்து ஒரு தக்காளி வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. தக்காளி விழுதாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து நான் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்க்குறேங்க. எல்லாமே உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நண்டை சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் நம்ம நண்டை சேர்த்துக்கலாங்க. நல்லா அகலமான பாத்திரத்தில் நம்ம வந்து நண்டு கிரேவிலாம் செஞ்சோம்னா கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா அகலமான பாத்திரமா இருந்தால் நண்டு கிரேவி செய்ய வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து நண்டு வந்து நம்ம பெருசு பெருசாக சேர்க்குறோம், அதனால் கிளறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லா நண்டு சேர்த்தாச்சுங்க. இது எல்லாத்தையும் நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நண்டு மூழ்கிற அளவுக்கு தான் வந்து தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்தப்ப நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
நல்லா கிளறி கொடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து நண்டு நல்லா வேகட்டும். நம்ம சேர்த்துருக்க தண்ணிலாம் நல்லா வற்றி நல்லா கிரேவி பதத்துக்கு வரணுங்க. அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து நல்லா கிளறி கொடுங்க. மசாலா ஐட்டம்லாம் எல்லாமே வந்து நண்டில் இறங்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி கொடுத்தாச்சு. குழம்பு நல்லா வற்றி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்குங்க. நண்டு குழம்பு நண்டு கிரேவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். அதனால் வந்து காரம் வந்து தூக்கலாக இருக்கணும். அதனால் வந்து நான் அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்தப்பனா நல்லா கிளறி கொடுத்தாச்சுங்க. இது கூட வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக வந்து மல்லித்தழையை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா கம கமண்டு வாசமாக இருக்குங்க இந்த நண்டு கிரேவி. இதை வந்து நீங்கள் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து இன்றைக்கி ரச சாதத்துக்கு வச்சுருக்கோம். நல்லா காரசாரமாக இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக நண்டு கிரேவி செய்வாங்கங்க. நான் இப்படி தான் செய்வேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.